Hello everyone, நாங்கள் இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம். ஏன்னா என்னோடய மூன்று மாத குழந்தைக்கு இன்றைக்கி வேக்சின் இன்ஜெக்ஷன் போட்ட கையோட அவனுக்கு டூ டேஸாக சரியான காய்ச்சல். சரி வீட்டிலேயே இருந்தால் அழுதுகிட்டே இருக்கான்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் நம்ம வெளியே எங்கேயாவது போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போன இடம் தான் பிரிட்லிங்டன் சவுத் பீச். நாங்கள் பீச் கிளம்பிட்டோம். பீச் போகிற வழி பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஃபுல்லாக ஃபார்ம் தான். நீங்கள் வாயமுடி சும்மா இருடா சாங் பார்த்துருக்கீங்களா? முகமூடி மூவிலேருந்து. அந்த மூவியில் வந்து ஃபாரினில் தான் ஃபார்மில் வச்சு எடுத்திருப்பாங்க. அந்த மாதிரி இப்போ அறுவடை பண்ணிகிட்ருக்க சீசன் அப்படிங்கிறனால ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ரெண்டு சைடும் பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாக ஃபார்ம் தான். இந்த பிளேஸ் பார்த்துட்டிங்கன்னா யூகேல தான் இருக்குது. பீச் போகிற வழி ரொம்ப அழகாக இருந்தனால நான் விடாமல் நிறைய வீடியோஸ் எடுத்துகிட்டே இருந்தேன். கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். கரெக்டாக பார்த்துட்டிங்கன்னா சம்மர் டைமில் தான் நாங்கள் பீச் மோஸ்ட்லி போயிட்டே இருப்போம். யூகேல வந்து வின்டர் விட எனக்கு சம்மர் தான் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் யூகேல இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த சீசன் பிடிக்கும்னு கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நீங்கள் யூகேல இருக்கீங்களோ இல்லை நம்மளோட நாட்டில் இருக்கீங்களோ, உங்களுக்கு வெளியே போகணுன்னு தோணுச்சுன்னா நிறைய பிளேசஸ் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் செலவே இல்லாமல் போகிறதுக்கு நிறைய இடம் இருக்குது. எக்ஸாம்பிள் பீச், டெம்பிள் அந்த மாதிரி நிறைய பிளேசஸ் இருக்குது. ஆக்சுவலாக இந்த வீடியோ எடுத்து டூ மந்த்ஸ் ஆக போகுது. இந்த பிளேஸ் வந்து ரொம்ப அமைதியாக இருந்தது. நானும் சீக்கிரம் வீடியோ போடணும் போடணும்னு ரொம்ப டிலே ஆயிடுச்சு. ஏன்னா என் வீட்டில் வந்து நியூ பார்ன் பேபி இருந்ததுனால ரொம்ப கஷ்டம். என்னடா டாய்ஸ் தொங்குதேன்னு பார்க்குறீங்களா? இது என்னோடய பேபிக்கு வந்து பின்னாடி பேபி சீட் ஃபிக்ஸ் பண்ணி அவனையும் கூட்டிகிட்டு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். அவனுக்கு இப்போ ஃபீவர் ஓகேவாக ஆகிடுச்சு. யூகேல நிறைய ஃபார்ம் இருக்குது. இங்கே இருக்கவங்களுக்கு தெரியும். Lavender farm, strawberry farm, blueberry ஃபார்ம்னு நிறைய ஃபார்ம் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து நம்ம ஊரில் வந்து நெல் அறுவடை பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஃபார்ம் தான் பார்த்துருக்கேன். பட் அது போக தனியாக லாவெண்டருக்கு, ஸ்ட்ராபெரிக்கெலாம் நம்ம உள்ளே வந்து பெர்மிஷன் கேட்டுகிட்டே நம்ம உள்ளே போய்க்கலாம். நம்ம ஊரில் ஹைவேஸ்ன்னு சொல்லுவோம், பட் இங்கே மோட்டர்வேன்னு சொல்லுவோம். எனக்கு வந்து மோட்டர்வேயில் ட்ரைவ் பண்ணுறதை விட ரூரல் ஏரியா இந்த மாதிரி வில்லேஜ் சைடு ட்ரைவ் பண்ணுறது தான் ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வெதர் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டிகிரி அந்த மாதிரி தான் இருந்தது. இது கொஞ்சம் அவுட்டரான ஏரியா. இங்கே ஆள் நடமாட்டமே இல்லை. அப்படி இருந்துமே பார்த்துட்டிங்கன்னா சைடில் புல்லுலாம் செதுக்கி பயங்கரமாக மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இங்கிலீஷ் பீப்புள் கிட்டே இருக்க ஒரு பெரிய நல்ல விஷயம், அவங்க வீட்டுக்கு கெஸ்ட் வந்தாலும் சரி வரலனாலும் சரி, அவங்க வீட்டுக்கு உள்ளேயும் வீட்டுக்கு வெளியேவும் அவங்க அழகாக நீட்டாக